சிம்ம ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் காஷியஸா இருக்கணும், உஷாரா இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். எச்சரிக்கையா இருக்கணும்.
அஷ்டமத்து
சனியா இருந்தாலும் அவனையும் ஓவர்டேக் பண்ண முடியுங்க. நாங்க ரொம்ப நல்லவங்க, நான் வந்து பாருங்க யாரையும் கெடுதல் நாங்க செய்யல, எங்களை அஷ்டமத்து சனி ஒண்ணுமே பண்ணாது அப்படின்ற நினைப்பெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. காரணம் என்ன விஷயங்கள்ல நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, போதுமானது.
இந்த
அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப சிம்மராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனினாலே ரெண்டு கோயிலுக்கு இந்த விஷயம் செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும், கவலையே பட வேண்டாம்.
தயவு செஞ்சு.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் காஷியஸா இருக்கணும், உஷாரா இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது. ஏங்க எல்லாரும் எங்களை எச்சரிக்கையா இருங்க, அஷ்டமத்து சனி வந்துருச்சு, அஷ்டமத்து சனி வந்துருச்சுன்னு தயவு செஞ்சு பயமுறுத்தாதீங்க, நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, உங்க நல்லதுக்காக சொல்றோம். அஷ்டமத்து சனியா இருந்தாலும் அவனையும் ஓவர்டேக் பண்ண முடியுங்க. நாங்க ரொம்ப நல்லவங்க, நான் வந்து பாருங்க யாரையும் கெடுதல் நாங்க செய்யல, எங்களை அஷ்டமத்து சனி ஒண்ணுமே பண்ணாது அப்படின்ற நினைப்பெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு பெரிய அனுபவம் வந்து பாத்தீங்கன்னா நானே அதுக்கு வந்து ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அஷ்டமத்து சனி போது நான் நினைச்சேன், என்ன நினைச்சேன் அப்படின்னா, நம்ம பயங்கர சிவ வழிபாடு பண்றோம், நம்மள சனி என்ன பண்ண போறோம், சனி தானே அப்படின்னு நினைச்சிருக்கேங்க. ஆனா என்னை நல்லா வச்சு செஞ்சான். எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருந்துச்சோ அவ்வளோ ப்ராப்பர்ட்டியும் ஒன்றும் இல்லாமல் ஜீரோக்கு போனேன் நான். ஆனால் இத்தனைக்கும் தினந்தோறும் சிவ பூஜை செஞ்சிருந்தேன். ஆனால் அதில் இன்னொரு நல்லதும் இருக்கு. அது போய் நான் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சனி நினைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு அப்படி ஒரு விஷயம் கொடுத்தா, அதனால அஷ்டமத்து சனியை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆனா அப்ப எனக்கு தெரியல, அஷ்டமத்து எனக்கு அஷ்டமத்து சனி வரும்போது எனக்கு தெரியல பெருசா என்ன பண்ணா சனி பிரீத்தி ஆவா அப்படின்னு. ஆஹ் ஆனா அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நிறைய கிளையன்ஸ்க்கு அஷ்டமத்து சனி வரும்போது இது பண்ணுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி கடைசியில என்ன பண்ணா அவன் பிரீத்தி ஆவான்றதை அட்லாஸ்ட் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதை நான் உங்ககிட்ட பகிர்றேன், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, இந்த சனி அஷ்டமத்து சனி அப்படின்னாலே நம்ம கையிருப்பை காலி பண்ணிடுவாங்க. எவ்வளோ வச்சிருந்தாலும், பத்தாயிரம் ரூபாய் வச்சிருந்தாலும் சரி, லட்ச ரூபாய் வச்சிருந்தாலும் சரி, யார் மூலியமா காலி பண்ணுவான்? நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருப்பாங்க, ரொம்ப பிரியமானவங்களா இருப்பாங்க, நம்மளோட பாசமான தம்பி, தங்கச்சி, அம்மா, அக்கா, மாமியார், இப்படி இல்லை நல்ல ஃப்ரெண்டு, இல்லைன்னா ஒரு சிலருக்கு அவங்களோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருக்கலாம். இந்த மாதிரி காலி பண்ணுவான். நம்ம வந்து பாருங்க, அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல்ன்றது எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை, லவ்வர்ன்றது எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. இந்த நெருங்கின சொந்தத்தினால காலி பண்ணுவாங்க. ஸோ நெருங்கின சொந்தம் இருந்தால் கூட காசு விஷயத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை போனால் பரவாயில்லைன்னா உங்கள் இஷ்டம், சரிங்களா? அந்த மாதிரி நெருங்கின சொந்தம் தான் ஏமாத்துவாங்க நம்மள ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, குழந்தைங்க ரீதியாக மனசு ச ஹாப்பினஸ் இருக்காது. அது பரவாயில்ல. குழந்தைங்க எல்லா குழந்தைங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்ல பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கும், ஒரு நாள் அடங்காது, ஒரு நாள் அடமண்டா இருக்கும். இது சகஜம், இதை பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். நம்ம சுற்றி இருக்கவங்க நம்மளை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து நம்மளோட வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் வரும், உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். இந்த அஞ்சு விஷயத்துல கவனமா இருங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து குரு லாப குருவா இருக்காரு. ஒரு வருஷம் நிறைய லாபத்தை கொடுத்துருவாரு. ஸோ குருவை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். ராகு கேதுல ராகு வந்து ஏழு, பட் இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு. உங்களோட பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் உட்காந்து ரொம்ப யூஸ்வலா திட்டுவீங்க பார்த்தீங்களா, திட்டுறது, என் கைக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறது, பெருசாக வந்து டாமினேட்டா டாமினேட்டிங்காக அவங்கள வந்து ஓவர் ரைட் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் கரெக்டாக தான் சொல்லுவீங்க. சிம்மம் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் ஏமாத்தாது, யாருக்கும் யாருக்கிட்டையும் பெருசாக பொய் சொல்லாது, யாரோட காசையும் அபகரிக்காது, யாரையும் வந்து பாருங்க தன்னோட சுயநலத்துக்காக மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்காது. இவ்வளோ நல்ல குணம் சிம்மத்துக்கு உண்டு தான், இல்லை இல்லை. ஆனால் என்னன்னா ரொம்ப நல்லவங்களா இருக்கிறதும் பிரச்சனை தான், புரியுதுங்களா? நம்ம தங்கம் வந்து பாருங்க கொஞ்சமான காப்பர் கலக்கணும், அப்பதான் அது நகையா செய்ய முடியும். இல்லைன்னா என்ன நகை செஞ்சாலும் உடஞ்சு உடஞ்சு போயிடும். இந்த மாதிரி கொஞ்சமாவது கொஞ்சம் விட்டு கொடுக்கறது, கண்டுக்காம போறது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது, நடிக்க உங்களால கத்துக்க முடியாது, கண்டுக்காம போறது கத்துக்கோங்க, இது உங்களுக்கு நல்லது. ஒய்ஃப் கிட்ட இப்ப நீங்க சிம்மராசி ஜென்னா இருக்கீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட அப்படி கண்டுக்காம போயிடுங்க. லேடிஸா இருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட பெருசா கண்டுக்காதீங்க, அட விடு இதுவும் மாறி போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி போயிடுங்க, நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் ராகு கேது, அதான் ராகு ஏழுல, அதனால இந்த மாதிரி விஷயம் பண்ணிக்கோங்க. ஆனால் குருவினோட பார்வை இருக்கு, பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. பியாண்ட் that நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கேது ஒண்ணுல கேது ஒண்ணுல கோச்சார பிரகாரம் ஜென்மத்துல சுயஸ்தானத்துல லக்னத்துல வந்தாலும் நமக்கு வந்து பாருங்க ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு இனம் புரியாத பயம், என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கையே பிடிக்கலையே, விட்டேத்தியான வாழ்க்கையா இருக்கே, எனக்கு யார் கூடயும் பழகவே பிடிக்கல, வெளியே போக பிடிக்கல, ஒரு கல்யாணத்துக்கு போக பிடிக்கல, நான் வந்து ஜாலியான பர்சன் தான், பெருசா இப்ப ஜாலியா இருக்கவே பிடிக்கல. இந்த தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம மனசு வரும், அதெல்லாம் பெருசா குழம்பிக்க வேண்டாம். அது ஒரு விதத்துல நல்லது. அஷ்டமத்து சனியில கேது ஜென்மத்துல வந்து உட்கார்றது ஒரு விதத்துல நல்லது. எந்த விதத்துலன்னா நம்ம யார்கிட்டயும் ஒன்ற மாட்டோம், ஒன்றி உறவாட மாட்டோம். அப்ப அது வந்து எல்லாத்துலயும் வந்து பாருங்க கெட்டதும் இருக்கும் நல்லதும் இருக்கும். நம்ம கெட்டதை விட்டுடணும், நல்லதை மட்டுமே எடுத்துக்கணும். அது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்ல நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, போதுமானது. அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப சிம்மராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியினாலே ரெண்டு கோயிலுக்கு போகணுங்க. ஒண்ணு அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளி, அங்க இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். அஷ்டமத்து சனிக்குன்னு உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலம். அந்த அந்த ஸ்தலத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வாங்க. முடியும்னா மூணு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதே மாதிரி பாருங்க, காஞ்சிபுரம் பக்கத்துல, காஞ்சிபுரத்துல இருந்து உத்திரமேரூர் போற வழியில வந்து பாத்தீங்கன்னா திருப்புலிவனம் அப்படின்ற ஒரு ஈசன் கோயில் இருக்குங்க. அந்த ஈசன் கோயில் வந்து பாருங்க, புலி வந்து ஈசனை வழிபட்ட ஸ்தலம். அந்த வந்து கோபுரத்துல அந்த கோயிலோட ஆர்ச்லேயே போட்டிருப்பாங்க, புலி சிவனை வழிபாடு பண்ற மாதிரி, வழிபாடு பண்ற மாதிரி.
சிவலிங்கத்தை புலி வந்து வழிபாடு பண்ற மாதிரியே இருக்கும். அங்க போயிட்டு வாங்க. அது வந்து பாருங்க, நம்மளுக்கு அதாவது அஷ்டமத்து சனிக்குன்னு இல்லை, மொத்தமா இந்த கிரக பயிற்சிக்கு உங்களுக்கு வந்து நிறைய நல்லது செய்யும். அந்த இடத்துல போறீங்க அப்படின்னா அங்க வந்து ஐயரு பெருசா அந்த கோயில்ல இருக்கிறதே இல்லை. நான் ஒரு முறை தான் போனேன், அவர் அங்க இல்லை. பக்கத்துல சாவி இருக்கு, வாங்கிட்டு வரேன்னு போனாரு அவரு. எனக்கு வந்து பாருங்க, அந்த திருப்புலிவனநாதரை பாக்குறதுக்கான பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் நினைக்கிறேன். ஈசனை நான் நினைச்சு பாத்திர முடியுமா? நான் போயிட்டு பார்க்காம திரும்பி வந்தேன் அன்னைக்கு. ஆக்சுவலி என்னாச்சு அப்படின்னா, அவர் வந்து கோயில் பக்கத்து வீட்டில் கொடுத்துருக்கு, கோயில் சாவி பக்கத்து வீட்டில் கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு. பக்கத்து வீட்டில் போய் கேட்டாரு, நாலாவது வீட்டில் போயிட்டாரு, கேட்டாரு, என் பையன் உங்க சாவி எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ட்டாரு. அப்புறம் என்னால் வந்து ஈசனை பார்க்கவே முடியல. ஒரு முறை ஒரு முறை பார்த்துட்டு வந்தேன், சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலும் அவர் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் திறந்து வச்சிருக்காரு அந்த ஐயர். அவர் வெளியே எங்கேயோ போயிடுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, போயிட்டு அங்கே பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் க கேட்டு சாவி எங்கே இருக்குன்னு கேட்டு ஐயரோட ஃபோன் நம்பர் வாங்கி நீங்கள் ஃபோன் பண்ணி காத்திருந்து திருப்புலிவனநாதரை பார்த்துட்டு வாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயம் செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும், கவலையே பட வேண்டாம். உங்களால இந்த திருப்புலிவனநாதரை பாருங்க, அகஸ்தீஸ்வரரை பாருங்க, எத்தனை ஈசனை பார்க்க முடியுமோ பாருங்க, ஓகேங்களா? அதுக்கும் மேல இந்த அஷ்டமத்து சனி அப்படியே அடக்கிறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, ஹனுமன் வழிபாடு, ஆஞ்சநேயர். நிறைய கிளையண்ட்டுக்குங்க நான் ஹனுமன் சொல்லுவேன், இந்த அஷ்டமத்து சனி போது ஹனுமனை கும்பிடு, ஹனுமனை கும்பிடு, ஹனுமனை கும்பிடு அப்படிம்ப. ஆஹ் இந்த ஹனுமன் சாலிசான்னு ஒரு மந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப மனப்பாடமாவே தெரியும். ஆனா நான் ஹனுமனை கும்பிடவே மாட்டேன். ஆனா நிறைய கிளைண்ட் வந்து பாருங்க, அஷ்டமத்து சனியில ஹனுமனை கும்பிட்டு எல்லளவும் காம்ப்ளிகேஷன் இல்லாம எஸ்கேப் ஆனவங்க எத்தனையோ பேர். இது என்னன்னா, எனக்கு அஷ்டமத்து சனியும் போது நான் அதெல்லாம் செய்யல, சிவ வழிபாடு தான், சிவன் எல்லாம் பண்ணுவாரு. ஆணவம் பக்தியில மட்டும் ஆணவம் இருக்கக்கூடாது. அந்த ஆணவம் எனக்கு ரொம்பவே இருந்துச்சு பக்தியில, இப்ப அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அனுபவப்பட்ட ஆஹ் ஈசன் கூட சொல்லுவார், அதாவது ஆஹ் ராவணனை பத்தி பேசும்போது அவனை மாதிரி சிறந்த சிவபக்தன் பூமியில இனிமேல் மட்டும் பிறக்க மாட்டாங்க. ஆனா ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி கிட்ட ராவணன் தோற்றதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவனுக்கு சிவபக்தி மேல, ஈசன் மேல அவன் வச்சிருந்த பாசம், அதுக்கும் மேல சிவபக்தி, நான் தான் உலகத்திலேயே சிறந்த சிவபக்தன்ற ஆணவம் அப்படின்றது சுயம் ஈசனே சொல்லியிருப்பார். அதெல்லாம் நம்மளுக்கு எங்க புரியுது, பட்டாதானே புரியுது. அப்ப நான் நல்ல நிறைஞ்ச சிவபக்தி, நான் டெய்லி சிவ பூஜை செய்வேன், எனக்கு எப்பயுமே சிவன் சிவனோட நினப்பிலே தான் இருப்பேன், என்ன போய் சனி என்ன பண்ணிடுவார் அப்படின்லாம் நான் நினைச்சிருக்கேங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஸோ இது வந்து பாருங்க, நம்ம முடியும்னா எத்தனை ஈசனை வழிபாடு பண்ற முடியுமோ பண்ணுங்க. இது ஒரு எஸ்கேப் நம்மளை பண்ணி விட்டுரும். அப்போ இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், அப்போ சிவன் உங்களை காப்பாத்தலையா அப்படின்னு. இல்லை, ஓவர் திமிரெடுத்து ஆடினதால சிவன் காப்பாத்தலை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இல்லைன்னா அதுல ஒரு படிப்பினை இருக்குங்க. அதாவது என்னன்னா, அது அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் என் கையில விட்டு போகலை அப்படின்னா நான் வந்து பெருசா இந்த மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கவே மாட்டேன். சோஷியல் மீடியால நிறைய வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நம்ம எதுக்கு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் இருக்கும். அந்த கெட்டதுல ஒரு நல்லது இருக்கு. பட் பியாண்ட் that அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஹனுமன் சாலிசா படி படி படின்னு இத்தினூண்டு ப்ராப்ளம் கூட யாருக்கும் வரலை. ஓகேங்களா? ஸோ ஒன்று சிவனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க, ஆணவம் வேண்டாம். இன்னும் ஒன்று ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கெட்டிமா பிடிச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.